Welcome to great Kirikalan magic show.
வணக்கம் உறவுகளே, என் பேரு அசோக் குமார் மகிழன். இப்ப ஏன்டா பேரையெல்லாம் சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்ல, இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு பிறகு இவன் ஒரு பச்சை சங்கி, இல்ல இவன் ஒரு வெள்ளை சங்கி, இல்ல இல்ல இவன் ஒரு பாவாடை, காலையில சுட்ட பருப்பு வடை, அதனால தான் இந்து மதத்தை பத்தி மட்டும் பேசுறான் அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது இல்ல. அதுக்குத்தான் யாரு சொல்லுவாங்கன்னு யோசிக்கிறீங்களா?
கங்கி மங்கி அடங்கோ.
திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கை தமிழில் நடத்தணும்னு சொல்லி தமிழ் தேசியவாதிகள் பல போராட்டங்களையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்தினாங்க. நீதிமன்றத்துக்கு போயிட்டு சட்ட போராட்டம் நடத்தி அதில் வெற்றியும் பெற்றாங்க. நீதிமன்ற உத்தரவுப்படி சமஸ்கிருதத்திற்கு சமமான அந்தஸ்து தமிழுக்கும் வழங்கப்பட்டு இருக்கணும். ஆனா நீதிமன்ற உத்தரவுப்படி தான் குடமுழுக்கு நடந்துச்சான்னு கேட்டா, நீதிமன்றம் சொல்லிட்டா தமிழில் குடமுழுக்கு செஞ்சிருவோமா? இப்ப பாரு எப்படி நடத்துறோம்னு. கீழே தேசமங்கையர்கரசி அம்மாவை மைக்ல அரோகரா அரோகரா அப்படின்னு கத்த விட்டுட்டு கோபுரத்து மேல ஒரு தமிழ் ஓதுவார்களை கூட ஏற்றாமல் முழுக்க முழுக்க ஆரிய பிராமணர்களை மட்டும் ஏத்தி சமஸ்கிருத மந்திரங்களை ஓதி அந்த குடமுழுக்க செஞ்சுட்டு இதுக்கு பேர் தான் தமிழில் குடமுழுக்கு நடத்துவது அப்படின்னு உருட்டினாரு ஐயா சேகர் பாபு.
ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
இப்படி திராவிடர்கள் தமிழை புறக்கணித்து தமிழர்களை ஏமாற்றியதை பத்தி நாம கேள்வி கேட்டா அந்த திருட்டு திராவிடர்களுக்கு ஆதரவா திடீர்னு ஒரு குரல் கேட்க ஆரம்பிச்சது. யாராது அப்படின்னு பார்த்தா,
ஆட நம்ம ஐயாசாமி.
அட ஆமாங்க, நம்ம politalks நண்பர் விக்கி தான் இந்த திருட்டு திராவிடர்களோட தமிழ் விரோத சமஸ்கிருத ஆதரவு செயலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறாரு.
ஏய் சாரி கடங்காரா, நீயுமாடா?
யாரும் ஷாக் ஆக வேண்டாம், அவர் இப்படி எல்லாம் பேசலன்னா தான் நீங்க ஆச்சரியப்படணும். ஏன்னா நண்பர் விக்கி ஒரு இந்துத்துவவாதி, பாஜக ஆதரவாளர். என்ன கரெக்ட் தானே ப்ரோ? சோ அவர் இப்படி எல்லாம் பேசுறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்ல. தமிழையும் தமிழர்களையும் எதிர்க்கணும்னு வந்துட்டா ஆரியர்களும் திராவிடர்களும் கையை குலுக்கி ஒன்னா சேர்ந்துருவாங்க. சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். நண்பர் விக்கி திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கை வேத வேள்விகள் செஞ்சு சமஸ்கிருத மந்திரங்கள் ஓதி நடத்தியது சரிதான்னு திருமுருகாற்றுப்படை, பரிபாடல், அப்பர் தேவாரம், திருப்புகழ் போன்ற தமிழ் நூல்களில் இருந்து சான்றுகள் எடுத்து விளக்கி இருந்தாரு. அதற்குண்டான மறுப்புகளை கொடுக்கணும்ல, கொடுத்துடலாமா?
I am your best friend.
Okay ஓகேடா.
நம்ம விக்கி ப்ரோ முதல்ல என்ன சொல்றாருன்னா, முருகனுடைய 6 முகங்களில் ஒரு முகத்தின் முழு நேர வேலையே அந்தணர்கள் ஓதும் வேத மந்திரங்களையும் யாகங்களையும் கவனிப்பதுதான் அப்படின்னு திருமுருகாற்றுப்படையிலேயே சொல்லி இருக்குங்கிறாரு. ஆமா உண்மைதான். ஆனா திருமுருகாற்றுப்படையில அது மட்டும்தான் சொல்லி இருக்கா? ஏன் ப்ரோ எதையும் முழுசா படிக்க மாட்டீங்களா?
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரியா.
இத புடிங்க.
அதே திருமுருகாற்றுப்படையின் 218, 219வது வரி என்ன சொல்லுது தெரியுமா? சிறு திணை மலரோடு விரையி மறி அறுத்து வாரண கொடியோடு வயிர்பட நிறியி அப்படின்னு சொல்லுது. அதாவது சிறிய திணை அரிசிகளோடு ஆட்டை அறுத்து பலி கொடுத்து சேவல் கொடியேற்றி முருகனை வழிபட்டாங்களாம். இப்ப என்ன செய்யலாம் ப்ரோ? நாளைக்கே எல்லா முருகன் கோவில்லையும் ஆட்டை அறுத்து பலி கொடுத்து முருகனுக்கு படைக்கலாமா?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
இது மட்டும் இல்ல ப்ரோ, அதே திருமுருகாற்று படையில 232வது வரியில இருந்து 234வது வரி வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, மத வழி நிலைய மாத்தால் கொழுவிடை குருதியோடு விரைய தூ வெள்ளரிசி சில்பலி செய்து பல்பிறப்பு இரியி அப்படிங்கிறாங்க. அதாவது கொழுத்த பெரிய கால்களை உடைய ஆட்டை அறுத்து பலி கொடுத்து அதனுடைய ரத்தத்தை எடுத்து தூய வெள்ளை அரிசியோடு கலந்து பரப்பி முருகனை வழிபட்டாங்களாம். கொழுத்த ஆட்டை பலி கொடுக்கணுமா? என்ன விக்கி ப்ரோ, திருமுருகாற்று படையில சொன்ன மாதிரி நீங்க யாகம் வளர்த்து குடமுழுக்க நடத்திட்டீங்க, நாங்க எப்ப பலி கொடுக்கிறது?
சொல்லுங்க.
விக்கி ப்ரோ, திருமுருகாற்று படை என்பது முருக வழிபாட்டோட ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி. தமிழ்ச்சங்கத்தின் தலைமை புலவரான நக்கீரர் ஆதிகாலம் முதல் ஆரியர்களின் பண்பாட்டு கலப்பு ஏற்பட்டது வரை தமிழர்கள் முருகனை எப்படியெல்லாம் வழிபட்டார்கள் என்பது பற்றியும், தமிழர்கள் முருகனை பற்றி சொன்ன பழங்கதைகள் என்ன, ஆரியர்கள் சொன்ன புராண கதைகள் என்ன என்பதையெல்லாம் அந்த நூல்ல தொகுத்திருப்பாரு. திருமுருகாற்று படையில மட்டும்தான் முருகனுக்கு வேத வேள்விகள் செஞ்சதுக்கான குறிப்புகள் இருக்கு. ஆனா முருகனுக்கு மிருக பலி கொடுத்து வழிபட்டதற்கான குறிப்பு எங்க எல்லாம் இருக்கு தெரியுமா?
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
அகநானூறு 22 மற்றும் 292வது பாடல், நற்றிணை 47, குறுந்தொகை 362 அப்படின்னு பல சங்க இலக்கிய பாடல்ல முருகனுக்கு மிருக பலி கொடுத்து வழிபட்டதற்கான குறிப்பு கொட்டி கிடக்குது. முருகனுக்கு மட்டும் இல்ல, அவருடைய அப்பான்னு ஆரியர்கள் சொன்ன சிவனுக்கும் தேவர்களுக்கும் கூட தமிழர்கள் புலால் உணவு படைத்து வழிபட்டதற்கான குறிப்புகள் நம்ம கிட்ட இருக்கு. அது என்னன்னா, வாடா பூவின் இமையா நாட்டத்து நாற்ற உணவின் உருகெழு பெரியோர். அதாவது நறுமணம் வீசக்கூடிய புலால் உணவை சிவனுக்கும் தேவர்களுக்கும் மதுரை மக்கள் படைத்து வழிபட்டார்கள் என்று மதுரை காஞ்சி சொல்லுது. நீங்க சொன்னதுதான் ப்ரோ, சங்க இலக்கியத்திலேயே குறிப்பு இருக்கு. நாளையில இருந்து எல்லா சிவன் கோவில்லையும் எல்லா முருகன் கோவில்லையும் கரிசோரோட பூஜைய போடலாமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஏய், பதில சொல்றா.
அடுத்து விக்கி ப்ரோ என்ன சொல்றாருன்னா, முத்தமிழும் நான்மறையும் ஆனான் அப்படின்னு அப்பரே பாடி இருக்கிறாரு. வடமொழியும் தென் தமிழும் மறைகள் நான்கும் ஆனான் கான் அப்படின்னு ஆறாம் திருமுறையிலேயே பாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. ஆமா உண்மைதான். ஆனா அதே நான்கு வேதத்தையும் யாகம் வளர்ப்பது பற்றியும் சித்தர்கள் என்னெல்லாம் சொல்லி இருக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
எப்படிடா தப்பிக்க போற?
இட்ட குண்டம் ஏதடா, இருக்கு வேதம் ஏதடா, சுட்ட மண் களத்திலே சுற்றும் நூல் ஏதடா, முட்டி நின்ற தூணிலே முளைத்து எழுந்த ஜோதியே பற்றி நின்றது ஏதடா பட்டநாத பட்டரே. அதாவது நமக்குள்ள ஜோதியா இருக்கிற கடவுளை பார்ப்பதற்கு இந்த யாகம், 4 வேதம், கலசத்தில் சுற்றும் நூல் இதெல்லாம் எதுக்குன்னு கேள்வி எழுப்புறாரு சிவவாக்கியர். சிவவாக்கியர் சொன்னா அது சிவனே சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற கடவுளை பார்ப்பதற்கு இந்த வேதங்களும் வேள்விகளும் தேவையே இல்லைன்னு சிவனே சொல்லிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சிவவாக்கியரே பரவாயில்ல ப்ரோ, ரிக்கு வேதம் எதுக்கு, இந்த யாகம் எல்லாம் எதுக்குன்னு கேள்வி மட்டும்தான் கேட்டாரு. ஆனா பாம்பாட்டி சித்தர் ஒரு படி மேலேயே போயிட்டாரு. அவரு இந்த வேதத்தை பத்தியும் புராணத்தை பத்தியும் யாகத்தை பத்தியும் என்னெல்லாம் சொல்லி இருக்கிறாருன்னு பார்க்கலாமா?
டேய், என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா? விட்டுடா.
சதுர்வேதம், 6 வகை சாத்திரங்கள் பல, தந்திர புராணங்களை சாற்றும் ஆகமம், விதவிதமான வான வேறு நூல்கள், வீணான நூல்கள் என்று ஆடு பாம்பே. அதாவது சதுர்வேதம், 4 வேதங்கள், 6 வகை சாத்திரங்கள், பல புராணங்கள், ஆகமங்கள், இது எல்லாமே வீணான நூல்கள் என்று ஆடு பாம்பே அப்படின்னு பாம்பாட்டி சித்தர் சொல்றாரு. சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா சித்தர்களும் ஏறக்குறைய இந்த வேதங்களையும் யாகங்களையும் புராணங்களையும் கழுவி கழுவி ஊத்தி இருக்கிறாங்க. அவங்களுக்கே இதுல எல்லாம் உடன்பாடு இல்லைன்னா சிவனுக்கும் இதுல எல்லாம் எந்த ஒரு விருப்பமும் இல்லைன்னு தான் அர்த்தம். நியாயப்படி பார்த்தா இந்த வேதங்களை எல்லாம் தூக்கி குப்பையில தான் போடணும். ஆனா நாம அதுல இருக்கிற மந்திரங்களை எல்லாம் சொல்லித்தான் கோவில்ல அர்ச்சனை பண்றோம், யாகம் வளர்க்கிறோம். அதுல அப்படி என்னதான் இருக்கு?
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
அப்புறம் விக்கி ப்ரோ, போற போக்குல பரிபாடல் சங்க இலக்கிய நூல் அப்படின்னு சொல்லிட்டீங்களே, அது சங்க இலக்கிய நூல் இல்ல ப்ரோ, சங்கம் மருவிய காலத்தை சேர்ந்த நூல், ஆரியர்களின் பண்பாட்டு கலப்பு ஏற்பட்ட பிறகு எழுதப்பட்ட நூல். அந்த நூல்ல முருகனுடைய பிறப்பை பற்றி என்ன கதை சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுடைய திருவாயாலேயே நம்முடைய உறவுகளுக்கு விரிவா எடுத்து சொல்லுங்களேன். சொல்ல முடியுமா? உங்களால மட்டும் கிடையாது, யாராலையும் அந்த கதையை பத்தி பொது வெளியில வெளிப்படையா பேசவே முடியாது. ஏன் தெரியுமா?
Same same puppy same.
அந்த அளவிற்கு ஆபாசமா இருக்கும். நீங்க பெருமையா நினைக்கிற ஆரிய புராணங்கள், இதிகாசங்கள், இந்த கதைகளை எல்லாம் தழுவி எழுதப்பட்ட பரிபாடலில் முருகனுடைய முதல் அப்பா அம்மாவா யார தெரியுமா சொல்லி இருக்கிறாங்க? அக்னியும் சுவாகாவையும். அடுத்துதான் ருத்ரனும் உமாதேவியும் முருகனுடைய அப்பா அம்மாவா ஆகுறாங்க. அப்ப இந்த ஆரியர்களின் புராண இலக்கியங்களின்படியும் அந்த புராண இலக்கியங்களை தழுவி எழுதப்பட்ட பரிபாடலின்படியும் முருகனுக்கு 2 அப்பா. இதை விட முருகனை வேற யாராலையாச்சும் கேவலப்படுத்த முடியுமா?
எடுத்து விட்டேன்னு வச்சுக்க, மொட்டை மண்டை பொளந்துரும். போயா.
அப்புறம் நான்மறை நான்மறை அப்படின்னு சொல்றீங்களே, தமிழ் இலக்கியங்கள் சொல்ற நான்மறை என்பது ஆரியர்களின் நான்கு வேதமான ரிக் யஜுர் சாம அதர்வனதானா, இல்லன்னா வேற ஏதாவதா? இது மிகப்பெரிய கேள்வி, மிகப்பெரிய ஆராய்ச்சியும் கூட. ஏன்னா ஆரிய பிராமணரான நச்சினார்க்கினியரே தொல்காப்பிய பாயிரத்திற்கு உரை எழுதும் போது நான்மறை என்பது ரிக் யஜுர் சாம அதர்வன அல்ல, அது தைத்திரியம் பௌடீகம் தலைவாகரம் சாமவேதம் என்று சொல்றார். இதுல தலைவாகரம் என்ற நூலின் கருத்துக்களையே மொழிபெயர்த்து கேன உபநிடதம் அப்படின்னு ஆரியர்கள் சொல்வதாக the Dravidian lineage and the Nadars a social historical study என்ற புத்தகத்துல இமானுவேல் சுட்டி காட்டுறார். வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் நானும் அதை பத்தி தனியா விரிவா பேசலாம், சரியா?
மறுபடியும் முதல்ல இருந்தா.
இந்த காணொலியோட இறுதி கருத்து என்னன்னா, ஆரியர்களோட பண்பாட்டு கலப்பால தமிழர்களுடைய வழிபாட்டு முறையில பல மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அதுல ஒண்ணுதான் இந்த யாகம் வளர்க்கிறது, சமஸ்கிருத மந்திரங்கள் சொல்லி குடமுழுக்கு செய்யறது, கருவறையில சமஸ்கிருத மந்திரங்கள் சொல்லி பூசை செய்யறது எல்லாமே. காலப்போக்குல ஆரிய பிராமணர்களோட ஆதிக்கம் வலுப்பெற்றதுனால கோவில்ல அவங்களுடைய வழிபாட்டு முறையே நிலையானதா மாறிடுச்சு. காலந்தோறும் எழுதப்பட்ட தமிழ் இலக்கியங்கள்லையும் ஆரியர்களோட இந்த வழிபாட்டு மரபை ஆதரித்தும் எதிர்த்தும் பல கருத்துக்கள் எழுதப்பட்டுச்சு. அதுல இருந்து நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இங்க பாத்தீங்களா, தமிழ் இலக்கியங்களே ஆரிய வழிபாட்டு மரபை ஆதரிக்குது, யாகங்களை ஆதரிக்குது, வேதங்களை போற்றுது அப்படின்னு பேசக்கூடாது. அது நியாயமும் இல்லை. இப்ப கூட கோவில்ல இருந்து முற்றும் முழுதாக சமஸ்கிருதத்தை தூக்கி போட்டுடுங்க அப்படின்னு நாங்க சொல்லல. அதுதான் எங்களுடைய விருப்பம்னாலும் அது உடனே நடக்காதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் சொல்றோம், குறைஞ்சபட்சம் நீதிமன்றம் சொல்ற மாதிரி சமஸ்கிருதத்திற்கு சமமான அந்தஸ்து தமிழுக்கும் கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். கொடுக்கலன்னா நாங்க திரும்ப திரும்ப போராடிக்கிட்டே இருப்போம், கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்போம். புரியுதா விக்கி ப்ரோ? மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.
வரட்டா.